om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில என்ன நடக்கணும்னு உன் தலைவிதியாக எழுதப்பட்டதோ அதைத்தான் இப்போது உனக்கு நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். இத்தனை நாளா நீ என்ன நினச்சிக்கிட்டு இருந்த? உன் வாழ்க்கை முழுவதுமே கவலையும் கஷ்டமும் பிரச்சனையும் தோல்வியுமாக இருக்கும் தானே? நிச்சயமாக இல்லை. இதோ உனக்கான நன்மையையும் நல்ல விஷயத்தையும் நடத்தி கொடுப்பதற்காக தான் இப்போது இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. சில நேரம் உன் வாழ்க்கையில தோல்வி வந்துச்சு, துன்பப்பட்ட, நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போது நீ தோல்வியே பார்க்காத அளவுக்கு வெற்றியை மிகப்பெரிய அளவில் பார்க்குற அளவுக்கு எல்லாவற்றையும் உனக்கு சரி செய்ய இந்த murugan வந்துட்டேன். மற்ற மக்கள் உன்னை தவறாக புரிந்து கொண்டாலும், நீயே உன்னை நம்பாமல் இருந்தாலும் இந்த murugan உன்னை முழுசா நம்புனேன். உன்னை முழுவதும் புரிந்தவனாக இருந்த நான் உன் விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தையும் வெற்றியையும் வரவழைக்கணும்னு நினச்சிதான் பல வேலைகளை உனக்கே தெரியாம திரைமறைவாக உனக்கு பின்னால செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போது நான் செஞ்ச எல்லா வேலைகளும் முடிவுக்கு வந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். இனிமே உன் எதிர்காலம் அழகான காலமாக இருக்க போகுது. பயங்கிற வார்த்தையே இனிமே உன் வரலாறுல இருக்கக்கூடாது. ஏன்னா பயங்கிறது உன் மனசுக்குள்ள நிழலாக உருவாகி அந்த நிழலே மிகப்பெரிய இடத்தை ஆக்கிரமிச்சிடும். முதல்ல அந்த பயத்தை துரத்தி அடி. பயம் மட்டும் மனசுல இருந்ததுன்னா வாழ்க்கையில எதையுமே உருப்படியா செய்ய முடியாது என் செல்வமே. அதனால பயத்தை தூக்கி எறிஞ்சிட்டு நம்பிக்கையோட வாழ தயாராகு. நீ உன்னை நம்பும்போது, உன்னால எல்லாத்தையும் சமாளிக்க முடியும்னு நம்பும்போது கண்டிப்பா என் அருள் உனக்கு துணையாக இருந்து வெற்றியை தரும். இப்போது உன் வாழ்க்கையில வெற்றி வரலைனாலும் கண்டிப்பா தோல்வியும் வராது. அனைத்து விஷயங்களையும் உனக்காக சரி செஞ்சு உனக்கு நிலையான நிரந்தரமான வெற்றியை நான் தரப்போறேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை நல்ல விதமாக மாறப்போகுது. என் கையில் இருக்கும் வேல் உன்னை காப்பாற்றி உனக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து நிலையான மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அமைச்சு தரப்போகுது. உன் மனசையும் கனவுகளையும் முடிவுகளையும் உன் நேர்மையையும் எதிர்காலத்தையும் என அனைத்தையும் அறிந்த இந்த murugan இருளிலிருந்து உன்னை விலக்கி உனக்கான வெளிச்சத்தை தருவேன். வாழ்க்கையில அலைகள் இருந்தாலும் கவலைகள் இருந்தாலும் அதை தாண்டி உனக்கான சந்தோஷத்தை தர நான் வந்துட்டேன் என் செல்வமே. இனிமே நீ எதற்காகவும் வருத்தப்பட வேண்டாம். உன்னை பலவீனமாக்கும் எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன்னை பலமுள்ள ஆளாக நான் மாற்றி காட்டுறேன். இப்பொழுது இனிமே உனக்கு முடியாது நடக்காதுன்ற விஷயம் எதுவுமே இல்லை. எல்லாவற்றையும் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்க இந்த murugan வந்துட்டேன் என் செல்வமே.
நீ எத்தனை தடவை தோத்து போனாலும், நீ நினைச்சது எது நடக்கலேனாலும் அதுக்காக நீ வருத்தப்பட வேணாம், கவலைப்பட வேணாம். ஏன்னா எது எப்படி தப்பா நடந்தாலும் அதை சரி செஞ்சு உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை என்னால் தர முடியும். இந்த உலகம் உன்னை பின்னோக்கி தள்ளினாலும் நான் ஒருபடி உன்னால் முன்னால் இழுத்து நிற்க வைப்பேன். நீ போராடிக்கிட்டு இருக்க விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு நிச்சயமா உனக்கு வெற்றியை சாத்தியமாக்கி கொடுப்பேன். ஒரு வைரம் மண்ணில் இருந்தாலும் வைரம்தான், ஒரு மனிதன் துன்பத்தில் இருந்தாலும் அவன் மனிதன்தானே. அதனால துன்பத்தில் இருக்கதால நீ சோர்ந்து போயிட்டதா, மனுஷன் இல்லாததா, கஷ்டப்படுறதா நினைச்சிட வேணாம். என்னதான் ஒரு வைரத்தை வெளியே கொண்டு வந்து பட்டை தீட்டி அழகான நகையாக மாற்றுவது போல துன்பத்தில் இருக்கும் உன் வாழ்க்கையை நான் சரி செஞ்சு கூடிய சீக்கிரம் அனைத்தையும் நல்லபடியா மாற்றி உனக்கான இன்பமான மதிப்பு மிக்க வெற்றியையும் உன் கைகளை ஒப்படைப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு வைரமான பிள்ளைதான் என் செல்வமே. உன் மதிப்பை இந்த உலகம் சொல்லணும்னு எதிர்பார்க்காதே. உன்னுடைய மதிப்பை எல்லாரும் புரிந்து கொள்ளும்படி இந்த murugan நான் அதுக்கு ஒரு வழி பண்ண போறேன். எப்போதும் நீ உன்னை உயர்வாக நின, உனக்கு நீ மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து உன்னை உயரே உருவாக்க முயற்சி செய். கண்டிப்பா நீ உன்னுடைய திறமையால உழைப்பையும் முயற்சியையும் செய்யும் போது உன்னுடைய நல்ல முயற்சிகளுக்கேற்ற நற்பதிப்பை நான் உருவாக்கி தருவேன். உன் கனவுகளை நனவாக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நான் தந்தே தீருவேன் என் செல்வமே. நீ பயந்தினா உன்னுடைய சிறகுகள் உடஞ்சு போயிடும். அதனால சிறகு முளைத்த பறவையாய் நம்பிக்கையோட பறக்க தயாராகு. எல்லா விஷயங்களிலும் நீ எதிர்பார்ப்பது போலவே வெற்றி கிடைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் கனவை நனவாக்கி உன்னை பயமுறுத்தும் விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு என் ஆசீர்வாதத்தோடு உன்னை அழகாக நான் வாழ வச்சு காட்டுறேன். இப்போது நீ சோர்ந்து அழுது கவலைப்படுவது எல்லாம் எனக்கு தெரியும். இது அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுத்துட்றேன். அழுதுகிட்டே இருந்தீனா அதுவே உன்னை பலமா பலவீனமான ஆளாக மாற்றிவிடும். அதனால இனிமே நீ கண்ணீர் விடக்கூடாது, கலங்கக்கூடாதுன்னு ஒரு நல்ல முடிவுக்கு வா. ஒவ்வொரு நாள் கண்ணீரையும் துடைத்தெறிந்து அடுத்தடுத்து வெற்றியை பெற தயாராகு. உன் தலைவிதிப்படி இனி எல்லாவற்றையும் உனக்கு நல்லதாக நடத்தி கொடுக்கணும்னு நான் தீர்மானிச்சிட்டேன். உன் வெற்றிக்கான வாய்ப்புகளை இந்த murugan நானே கொடுக்கிறேன் என் செல்வமே. உனக்கு இனிமே எதிரிகள் யாரும் இல்லாத அளவுக்கு அனைத்தையும் உனக்கு சரியாக நடத்தி கொடுக்கிறேன். உன்னை யார் தடுத்து நிறுத்த முயற்சி செஞ்சாலும் அதை தாண்டி நீ முன்னேற தயாராகு. நீ பெறப்போகும் வெற்றி உன்னை தடுத்து நிறுத்த நினைப்பவர்களை அமைதியாக்கிவிடும். அந்த அளவுக்கு மிக பெரிய அளவில் நீ வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டணும். நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறிய முயற்சியும் உன் வாழ்க்கையை மிக பெரிய அளவில் மாற்ற தான் போகுது.
நீ எதிர்பார்க்கிற மாபெரும் வெற்றியை உனக்கான மாற்றமாக நான் கொண்டு வரப்போறேன். நீ எடுக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன முடிவும், நீ செய்கிற ஒவ்வொரு நல வழக்க வழக்கமும் நம்பிக்கையும் கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கான திருப்பமாக வரப்போகுது. உன்னை யார் குறைவாக மதிப்பிட்டாலும் நீ கவலை கொள்ள வேண்டாம். உன் உயரம் என்னன்னு உனக்கு தெரியாது. உனக்காக மாபெரும் வெற்றியை தருவதற்காக இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன். மற்றவங்க உன்னை நம்புறாங்களோ இல்லையோ, நீ உன்னை நம்பு. உன்னை நீ நம்பும்போது கண்டிப்பா வெற்றி கிடைச்சே தீருமேன் செல்வமே. அடுத்தவங்க யார் என்ன சொன்னாலும் அதுக்காக நீ கவலைப்படாம எப்போதும் நீ நீயாக இரு. நீ என்ன நினைக்கிறியோ, எதை ஆசைப்படுறியோ அதை சிறப்பாக உனக்கு அமைச்சு கொடுத்து உன் வருங்காலத்தை வசந்த காலமாக மாற்ற நான் இருக்கேன். உன் எதிர்காலம் ஒளி நிறைஞ்சதாக மாறப்போகுது. நீ எதிர்பார்த்த வெற்றியை உன் கைகளில் கொடுத்து நீ நினைச்சதற்கும் மேலாக உன்னை அழகான ஆளாக மாற்றி காட்ட போறேன். மாபெரும் வெற்றியோட மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்வேன் என் செல்வமே. என் வேல் உன்னை காப்பதும் உன் முயற்சி உன்னை உயர்த்துவதும் இனிமே உன் வாழ்க்கையில நடக்க போற விஷயங்கள். ஆம் என் செல்வமே, என்னுடைய வேலும் உன்னுடைய முயற்சியும் ஒன்னா சேர்ந்துச்சுன்னா அதை தடுக்கக்கூடிய சக்தி இந்த உலகத்திலே எதுவும் இல்லை. தொடர்ந்து நீ நம்பிக்கையோட முயற்சி செஞ்சினா என் ஆசீர்வாதம் மூலமாக அனைத்தும் உனக்கு சிறப்பாக நடக்கும். உன் உள்ளே எரியும் தீயையும் உன் மனசுக்குள்ள இருக்க நம்பிக்கையும் உன்னுடைய முயற்சியையும் ஒன்றாக சேர்த்து உன் வாழ்க்கையை ஜெயிக்கும் ஆயுதமாக நான் மாற்ற போறேன். உன்னை ஆசீர்வதித்து காப்பாத்தி உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை உன் கைகளில் கொடுப்பேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே என் ஆசீர்வாதத்தோடு நீ வெற்றியை பெறப்போகிறாய். உன் வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கீழே தள்ளினாலும் தைரியமாக எழுந்து நிற்கும் சக்தி பெற்ற என் செல்ல பிள்ளையான உன்னை இனி யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நீயும் எப்போதும் நம்பிக்கையோட, தெய்வ பக்தியோட, இறை நம்பிக்கையோட இருந்தினா ஒரு நொடி கூட உன் வாழ்க்கையில வீணா போகாது. நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நீ செய்கிற ஒவ்வொரு செயலையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உள்ளத்தில் நம்பிக்கையோட மனசுக்குள்ள இறை பக்தியோட நீ என்னிடம் என்ன கேட்டாயோ அது நிச்சயம் உனக்கு நடந்தே தீரும். இனி எல்லாமே உன் வாழ்க்கையில நன்மைகளாக வந்து சேரப்போகுது. ஏன்னா நீ சாதாரணமான பிள்ளை அல்ல. உன் ஆன்மாவுக்குள்ள ஒரு அசுர சக்தி இருக்கு. அதையே உனக்கான முயற்சியாக என் அருளால நான் மாற்றி காட்ட போறேன். ஒரு மனிதனின் மிகப்பெரிய எதிரி வெளி உலகத்து மக்கள் இல்லை, அவனுடைய உள் உலக சிந்தனைகள் தான். உன் மனசுலையும் நீ எப்போதும் நல்ல சிந்தனைகளை உயர்வான சிந்தனைகளாக, வெற்றி சிந்தனைகளாக வச்சுக்கோ.
எப்போதும் உன் மனசுல ஐயோ நம்ம நினச்சது நடக்காம போயிருமோ, நம்ம நினச்சது சரியா வராட்டி என்ன செய்யறது, நம்ம தோத்து போயிடுவோமோ, தீங்கு நடந்துடுமோன்னு பயப்படவே கூடாது. உள் மனசுல எப்போதும் நல்ல ஆழமான நம்பிக்கையான எண்ணங்கள் மட்டுமே இருக்கட்டும். அந்த நல்ல எண்ணங்கள் தான் உனக்கான வெற்றியை கொடுக்கும். பர்வத மலைக்கு மேலே கல்லும் முள்ளும் நிறைஞ்சி இருப்பதை போல உன் மனசுக்குள்ள என்னதான் கல்லும் முள்ளும் காயமாக குத்தினாலும் அனைத்தையும் தாண்டி ஜெயிக்கணும்னு தானே நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. கண்டிப்பா உனக்கான வெற்றியை மிக உயர்வாக நான் கொடுத்தே தீருவேன். நீ உன் மேல நம்பிக்கை வச்சீனா இந்த உலகமே ஒன்னா சேர்ந்தாலும் உன்னை தடுக்க முடியாது. எப்போதும் உன் சக்தியை நீ சாதாரணமாக குறைச்சி மதிப்பிட்டு விட வேண்டாம். நீ எவ்வளவு பெரிய சக்திசாலி, புத்திசாலி, திறமைசாலின்னு இந்த murugan எனக்கு நல்லா தெரியும். அதனால்தான் நானும் என் வேலும் சேர்ந்து உனக்கான அருளை கொடுக்க வந்திருக்கோம். நீ போகும் பாதையில் இருக்கும் தடைகளை தகர்த்தெறிந்து உனக்கான வெற்றியை தந்துருவேன் என் செல்வமே. என்னை நம்பும் உன்னை இனி யாராலும் எதுவும் செய்ய முடியாது. உன் மனசுக்குள்ளிருந்து புயலாக நான் அடிச்சு உனக்குள் இருக்கும் அத்தனையையும் சரி செய்ய போறேன். உன் சிந்தனையை கட்டுப்படுத்தி உன் வாழ்க்கையை அழகாக வாழ தயாராகு. எப்போதும் உன் மனசை நீ தைரியத்தால நிரப்புனினா இனி எதுவுமே உன்னை கீழே தள்ள முடியாது என் செல்வமே. தைரியமும் திறமையும் கொண்ட என் செல்ல பிள்ளையான உனக்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ நினைக்கிற நேரத்துல சில விஷயங்கள் நடக்கலைனா அது உனக்கு பிரச்சனைன்னு நீ நினைக்கலாம். ஆனா அது நடந்தா இன்னும் உனக்கு பெரிய பிரச்சனை வந்து சேருன்றதுக்காக தான் சில விஷயங்களை நீ ஆசைப்பட்டு கேட்கும்போது நான் செஞ்சு தராம தடுத்து நிறுத்துறேன். எல்லாமே ஓ நன்மைக்காக ஓ நல்லதுக்காக தான் இந்த murugan நான் செய்கிறேங்கிறத புரிஞ்சுக்கோ. காலத்தை உனக்கு சாதகமாக உருவாக்கக்கூடிய திறமை பெற்ற நீ வருங்காலத்தை உனக்கான வெற்றி காலமாக மாற்ற முயற்சி செய். எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் உனக்கு எதிராக வாழ்க்கையையோ காலத்தையோ நான் அமைக்க மாட்டேன். இதுவரைக்கும் காலதாமதமான விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான வெற்றிகளாக உன் கைகளை ஒப்படைக்க போறேன். இனிமே எந்த சூழ்நிலையிலையும் நீ வெற்றியை தாமதமாக பெறமாட்டாய். எல்லா வகையிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி வந்து சேரும். உன் வாழ்க்கையில எப்போதும் போகும் திசையை வேணா நீ மாத்திக்கலாமே தவிர உன் நோக்கத்தை மாற்றக்கூடாது. உன் நோக்கம் எப்போதும் உயர்வானதாக இருக்கட்டும். உன் கனவு எவ்வளவு பெருசா இருந்தாலும் அதை நனவாக்கி உனக்கான நல்ல விதமாக நான் நடத்தி கொடுக்கிறேன். என் ஆசீர்வாதத்தின் மூலமாக இனி எல்லாமே உனக்கு சிறப்பாக அமையப்போகுது. நீ வாழ்க்கையில முன்னேறதை சில பேரால ஏற்றுக்கொள்ள முடியாது, சில பேருக்கு பிடிக்காது. ஆனா அதுக்காக நீ சும்மா இருக்க முடியுமா என்ன?
யாரை உனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும், யாருக்கு உன்னை பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் நீ வாழ்க்கையை வாழ்வதற்காக பிறந்திருக்க. அந்த வாழ்க்கையில நல்லா முன்னேறி முன்னுக்கு வந்து வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து காட்டிவிடு. யாராவது உன்னை எரிச்சல் பட்டு பேசினாலும், உனக்கு வெறுப்பை வரவழைத்தாலும், வேணும்னே கண்ட கண்ட வார்த்தைகளை உன்னை நோக்கி பேசினாலும், உன் வெற்றியை தடுத்து நிறுத்த நினைச்சாலும், உன்னை குறைவாக மதிப்பிட்டு பேசினாலும் நீ எதுக்கும் கவலைப்படாத. கடும் சத்தம் உருவாக்கும் மனிதர்கள், உன்கிட்ட பெரிய ஆளா காட்டிக்கிட்டு ஆணவத்தோடு நடக்கிற மனிதர்கள் அவங்களுடைய அகங்காரத்திலேயே அழிந்து போகும்படி இந்த murugan நான் செய்வேன். நீ எப்போதும் உன் வேலைகளையும் கடமைகளையும் சரியா செஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த படியை நோக்கி போய்கிட்டே இரு. சிங்கம் மாதிரி பிறந்த பிள்ளை அல்லவானே, சிங்கம் கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்குமே தவிர ஒருபோதும் பயப்படாது. நீயும் கொஞ்சம் ஓய்வெடுத்துட்டு மறுபடியும் உன் வாழ்க்கையில ஜெயிக்க தயாராகு. எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்.